அதுல என்னுடைய முதலாவதாக இருக்கக்கூடிய நண்பர் மௌலானா ஹாஜா நிசாமுதீன் யூசுஃபி அவர்களை பற்றி சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு அவர்கிட்ட சொன்ன என்ன சேவைகள் நீங்க செஞ்சிருக்கீங்க அதை பற்றி சொல்ல தேவையில்லை, அது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம் தான் என்பதா. முடித்த காலத்திலிருந்து இங்கேயே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் தொடர்ச்சியாக இஸ்திகாமத்தாக சிறந்து விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பள்ளியாசல் போய் உட்கார்ந்து முத்தாலா பண்ணிட்டே இருப்பார். தேவபந்த ஓடுற காலத்திலுமே அசரப்பெருமாள் வாக்கிங் போனோம். நானும் முஹிதீன் யூசுஃபி வாக்கிங் போவோம். கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனா இவர் வேகமா டீ குடிச்சிட்டு ஏதாவது மக்தபாவுக்கு போய் ஏதாவது கிதாப் வாங்கிட்டு வந்துருவார். ஒரு 50 ரூபா 100 ரூபா, அப்பெல்லாம் 50 ரூபா 100 ரூபா பெரிய காசு. 98ல கிதாப் வாங்கிட்டே இருப்பார், சேகரிச்சுக்கிட்டே இருப்பார், முத்தாலா பண்ணிக்கிட்டே இருப்பார். அல்லாஹ் அவருடைய வளர்ச்சியினால் இன்று தமிழகத்திற்கு ஒரு தேவையான ஒரு ஆலிமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நடைபெற்ற பல்வேறு நடைபெற்ற புத்தக செமினார்லையும் நிறைய கட்டுரைகள் வழங்கியிருக்கிறார், ஆய்வு கட்டுரைகள் நிறைய. அந்த கட்டுரைகள விஷயங்களை எடுத்து இந்த பத்துவா வெளியிட்டிருக்கிறார். ஆக நிறைய அவர்களை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொல்ல மணிக்கணக்கில் ஆகும். இரண்டாவதாக மதுரை யூசுஃபி மஹீதீன் அப்துல் காதிர் யூசுஃபி ஹசரத் அவர்கள் நம்ம நெருங்கிய நண்பர். ஹசரத் அவங்களாம் வந்து உஸ்தாதாக கூப்பிட்டாங்க. செல்லம் ஹசரத் அவர்கள் அவங்க தான் அங்கேயே சேவை செய்யறாங்க. ஜாமியா நாஃபியர் உலூம் முத்தக்கடை மதரசாவில கிட்டத்தட்ட 24 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக அங்கேயே இஸ்திகாமத்தாக சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். தீனியாத் சிரம்பட நடத்தி கொண்டிருக்கிறார். மதரசா பாடம் நடத்தி முடித்து வந்த பிறகு மகரிபிலிருந்து கிட்டத்தட்ட 10 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக தீனியாத்துல வயது வாலிபர்களுக்கு, வயது வந்தவர்களுக்கு, ஆண்களுக்கு அவர்கள் தீனியாத் படித்துக் கொண்டிருக்கிறாங்க. அவங்க வீட்டுக்கு போறதா 10:30 மணி தான் போவாங்க. அந்த அளவுக்கு சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய அவர் ரொம்ப அவர் ஆய்வாளர். இப்ப அந்த ஹசரத் அவங்க வெங்கல குரல்ல வரும் குரல் ஒவ்வொரு வருஷத்துல அமனா யூசுஃபியா கூட்டத்துக்கோ ஜல்சாவுக்கோ அழைப்பு வரும், செல்ல வாய்ஸ் மெசேஜ் வரும். அவரோட அந்த முயற்சி வந்து அவர் தான். அந்த வாய்ஸ் மெசேஜ் போறது அவர் தான், முஹைதீன் அப்துல் காதர் அவர் தான் போடுறார். ஆக அதே போல இங்க அடுத்த நிறைய முகமது சியாம் சொல்லணும், அவரை பத்தி நிறைய சொல்லணும். கிட்டத்தட்ட ஜமியத் உலமா, இங்க ஜமாத் உலமா இருக்கிற மாதிரி ஜமியத் உலமா சிலோன்ல இருக்கு. அங்க 25 ஆண்டுகளாக தலைவராக பொறுப்பு வகித்திருக்கிறார். ஒரு 5 வருஷம் ஒரு மனசாவில நாசிரா இருந்திருக்கிறாங்க. அவர்கள் கீழே நிறைய மதரசாக்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவரை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. ஆனா சொல்ல நேரம் பத்தாது. சுருக்கமாக சொல்ல போனா முகமது சியாம் அவர்கள், நண்பர் சியாம் அவர்கள் அரசாங்கத்தோடு நெருங்கிய தொடர்பு வைத்து மக்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக என்ன கிடைக்க வேண்டுமோ, இல்லாதவர்களுக்கு என்னென்ன சலுகைகள், என்னென்ன உரிமைகள் கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் அவங்க வாங்கி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே நிறைய மதரசாக்கள் மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறாங்க. அதே போல அங்க அக்கௌண்ட்ல சிலோன்ல அக்கௌண்ட்ல ஒரு மத நல்லிணக்க குழு இருக்குது, 15 பேர் கொண்ட குழு. பௌத்த மதத்தை சார்ந்தவங்க, இந்து மதத்தை சார்ந்தவங்க, இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க. அந்த 15 குழுல இவரும் ஒரு தலைவராக உறுப்பினராக இருக்கிறாங்க. ஆக அவங்களும் அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஜமாத் உலமாவுக்கு மதுரையில கட்டிடம் இருக்கு. அப்புறம் சிலோன்ல இவருடைய தலைமையில அக்குறணையில 5 மாடி கொண்ட கட்டடம் அங்கு கட்டி கொண்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முகமது அஸ்மி அவர்கள் தான் கிட்டத்தட்ட 20 லட்சம் ரியால் சவுதியிலிருந்து உதவி செய்திருக்கிறார். அவங்க அஸ்மி தெரியும், அது அஸ்மி இருக்கிறாரு நண்பர், நெருங்கிய நண்பர். அவரை பத்தி சில பேர் கொஞ்சம் கருத்துக்கள் நல்லா வேற மாதிரி புரிஞ்சிருக்கலாம். ஆனா அவர் இடத்துல நீங்க பழகாத ஒரு காரணத்தினால அவருடைய கருத்துக்கள்னால நீங்க வேற மாதிரி நினைச்சிருக்கலாம். ஆனா அவர் உண்மையிலேயே அவர் வந்து அவர் ஓதுவதற்காக சொல்லல, ரொம்ப ஃப்ரீயா இருப்பார், நட்பு நெருங்கி பழகக்கூடியவர், கலகலப்பா இருப்பார். ஒரு குடும்பம் தனியா ஒண்ணு இருக்கு, நாங்க யாரும் பேசாட்டி கூட அவர் பேசிக்கிட்டே இருப்பார், கலகலப்பா இருப்பார். அதே போல எல்லா உதவியும் செய்வார். அவருக்காக சொல்லல, நிறைய உதவிகள் செய்வார். அல்லாஹ் அந்த இடத்துல எல்லா இடத்துல வச்சிருக்கிறார். செலவுகளுக்கு அவர் மூலமாக பெரிய ஒரு தொகை போய் கொண்டு இருக்கு. அவர் கீழே 1500 விதவைகள், அனாதைகள், படிக்க இயலாத மாணவர்களுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறார். நிறைய மஸ்ஜிதுகளை கட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார், மதரசாக்களை கட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்படி சில வீடுகள்ல இதுக்காக சொல்லல, நம்முடைய மரசானுடைய பள்ளி மஸ்ஜிதுக்கு கட்டுவதற்காக கிட்டத்தட்ட ஒரு அரபியை பிடித்து 2 லட்சம் ரியால் வாங்கி கொடுத்திருக்கிறார். இப்ப கடை வாங்கி கொடுப்பார். இப்ப மெஹமான் கானா கூட ஏசி முழுசா பொறுப்பு எங்களுடைய சுப்ரா சார்பாக போட்டு கொடுத்தோம். அவருடைய பங்களிப்பு தான் அதிகமா இருக்கு. அதே போல எந்திரிச்சிட்டாங்க அபூபக்கர் யூசுபி, ஜாஃபர் சாதிக் யூசுபி அவங்க தொடர்ச்சியாக அவங்க இமாமத் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்வர் அலி யூசுபி அவர்களும் தொடர்ச்சியாக இமாமத் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல நண்பர் நாட்டாம கோவை அபூபக்கர் சித்திக் யூசுப் ஹசரத் அவர்கள் தொடர்ச்சியாக இமாமத் பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. ஹசரத் அவர்கள் நாட்டாமையின் பேரை வச்சது சையது வலி ஹசரத் அவர்கள். ஏன்னா ஆரம்ப ஓதுகின்ற காலத்துல சையது வலி ஹசரத் அவர்களுக்கு நிறைய வேலை கொடுத்துட்டே இருப்பார். அவர் சும்மா உட்கார விட மாட்டார். ஹசரத்தை நிறைய வேலை கொடுப்பார். ஹசரத்தை நிறைய அணிய இருக்கிறார். அந்த துவா பழக்கத்தோ என்னமோ தெரியல, இன்று அவர் ரொம்ப சிறந்து விளங்கி இருக்கிறார். அல்லாஹ் தஆலா அவருடைய மாலையும் பறக்க செய்திருக்கிறான், அஸ்வாஜிலையும் பறக்க செய்திருக்கிறார், அவுலாதையும் பறக்க செய்திருக்கிறார். எல்லாவற்றையும் அல்லாஹ் அவருக்கு சிறப்பாக பறக்க நிறைய கொடுத்திருக்கிறான். இப்ப மனுஷனுக்கு என்ன கேட்டாலும் மாசம் 3000 கொடுத்தார், என்ன கேட்டாலும் ஒரு ஏசி வாங்கி கொடுத்திருக்கிறார். மனுஷனுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக செய்வார். அதே போல நண்பர்கள் என்ன கேட்டாலும் பொருளாதார ரீதியாக உடனடியாக செய்யக்கூடிய குணம் கொண்டவர். அல்லாஹ் தஆலா அவர்களை உயர்ந்த இடத்துல வச்சிருக்கிறான். நாமும் ஆரம்பத்துல 98 முடிச்ச பிறகு, தேவபதியில முடிச்ச பிறகு ஒரு 7-8 ஆண்டுகள் உஸ்தாதா இருந்தோம் தருமபுரியில. அது பிறகு பெரிய உலகத்துல கிட்டத்தட்ட 18 ஆண்டுகளாக இமாமத் பணியாக தொடர்கிறோம். வட்டார தலைவர் பொறுப்பும் இருக்கிறது. அல்லாஹ் தஆலாவுடைய சேவைகளை கபூல் செய்து கொள்வானாக. மேலும் இந்த சேவைகளை அல்லாஹ் தஆலா நீடித்து தந்து கொள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ரெண்டு சேவையாளர்களுடைய நேரத்தை எடுத்துக்கொண்டார். ரொம்ப சந்தோஷம்.
ஆண்டில் தான் நாங்கள் பட்டம் பெற்றோம். இதை பற்றி அதிக யூசுஃபிகளுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய வருஷத்தில் முடித்த சக யூசுஃபிகளை பற்றி எல்லோருக்கும் அவசியம் தெரிந்திருக்கும். காரணம், எங்களில் நாங்கள் 8 பேர் இந்த வருஷத்துல பட்டம் பெற்றோம், சனது வாங்கினோம். அதுல எங்களுடைய யூசுஃபிகள்ல எங்களுடைய சக நண்பர்கள்ல முதலாவதாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம், நண்பர் மௌலானா மௌலவி மரசானுடைய உஸ்தாத் ஹாஜா நிசாமுதீன் யூசுப் ஹசரத் அவர்கள். அவர்தான் முதலாவது அவர்கள். அவங்க இங்கேயே ஹிஃப்ஸு ஓதி ஆலிம் பட்டம் பெற்றவர்கள். அதற்கு பிறகு நாங்களும் எங்களோட 4 பேர்கள், மதுரை யூசுஃபி, மஹீதீன் யூசுஃபி, முகமது சியாம், தேவபந்துக்கு ஓதினோம். இரண்டாவது எங்கள் இரண்டாவது நபர்கள் மதுரையை சார்ந்த மஹீதீன் அப்துல் காதிர் யூசுஃபி ஹசரத் அவர்கள். மூன்றாவது சிலோன், நமது பக்கத்து நாட்டை சார்ந்த சிலோன் முகமது சியாம் அவர்கள். நான்காவது பெரியகுளத்தை சார்ந்த உமர் அலி யூசுஃபி. ஐந்தாவது முகமது அஸ்மி. அஸ்மினாவே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது, யூசுஃபி வட்டாரத்தில் இருக்கக்கூடியவங்க. அஸ்மியை பற்றி தெரியாத யாருமே இருக்க, உஸ்தாதுமார்களாக இருந்தாலும் சரி, சக யூசுஃபிகளாக இருந்தாலும் சரி. வாட்ஸ்அப் நண்பர்கள், அவர் தான் அட்மின். இந்த அப்னா யூசுஃபியா ஆமாவுக்கு அவர் தான் அட்மினாக இருக்கிறார். அடுத்து என்னுடைய நண்பர் தேனி மாவட்டத்தினுடைய ஜமாத் உலமா பொறுப்பாளர் பொருளாளர் அன்வர் அலி யூசுஃபி ஹசரத் அவர்கள், என்னுடைய நண்பர் பெரியகுளத்தை சார்ந்த மௌலவி ஜாஃபர் சார் யூசுஃபி ஹசரத் அவர்கள். அதே போல என்னுடைய யூசுஃபிகள்ல எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நண்பர் கோவை, அவர் அசல் வந்து துலுக்கப்பட்டி, கோவையில பணிபுரிகிறார் அபூபக்கர் சுத்தி யூசுஃபி ஹசரத் அவர்கள். அவர் நாட்டாமை என்று சொன்னா தான் தெரியும். ஆக எங்களுடைய 8 பேர் பட்டம் பெற்றோம். எல்லோருமே அல்லாஹ்வுடைய